வந்து ரஜினியை வந்து பின்னாடி தள்ளி Vijay முன்னாடி வந்துட்டாரு, ஸோ அவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் சூப்பர் ஸ்டார் இன்றைக்கு, நேற்று, நாளைக்கு எப்பவுமே ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவரு அந்த சூப்பர் ஸ்டார் அவருக்கு கொடுத்தாச்சு, விட்டு தொலைங்கல.
வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து கண்டிப்பா எதிர்கட்சியா உட்காருவாரு, முப்பத்தி ஒண்ணுல நாங்க தான் ஆளும் கட்சி, சிஎம் Vijay தான் அப்படின்னு சொல்றாங்க.
இருபத்தி ஆறுல விஜய சார் எதிர்கட்சி தலைவரா வந்தாருன்னா இந்த மீசையை நான் எடுக்கிறேன்.
சார் இதே
இதான் நான் வந்து லியோ ஜெயிலர்ல சொன்னேன். நானு இப்ப நான் சொல்றேங்க, இருபத்தி ஆறுல அவர் எதிர்கட்சி தலைவரா வந்துட்டார்னா நான் இந்த மீசைய சத்தியமா எடுக்கிறேன். எம்ஜிஆர் அவர்களை விட திரு Vijay வந்து சினிமாவில வந்து சக்கரவர்த்தி கிடையாதுங்க.
ஏற்கனவே இருக்கிற ஓட்டர்ஸ் வந்துட்டு ஒருவேளை மாத்தி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு மாறினாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா?
அத்தைக்கு மீச முளைச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கு உங்களுடைய வாதம். அவர்கிட்ட போய் போட்டோ எடுக்கிறதே கஷ்டமான விஷயம், புரியுதுங்களா?
இந்த அஜித் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து
இல்லை, அஜித் சார் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏடிஎம்கே கலர் தான் அவர். அம்மா அனுதாபி அவர்.
கோட் திரைப்படத்தோட அந்த சாங் ரிலீஸ் ஆனதுல இருந்து பிரசாந்த், ஆக்டர் பிரசாந்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பயங்கரமா இருக்காரு, நல்லா ஸ்மார்ட் ஆயிட்டாரு அப்படி இப்படின்னு.
இளைய தளபதி விஜய் சாரை விட பிரசாந்த் சார் இன்னும் நல்லா கியூட்டா ஆடி இருக்கிறார்.
வணக்கம் ராஜேந்தர் சார், எப்படி இருக்கு?
வணக்கம் நிவேதா மேடம், எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். வழக்கம் போல நீங்க தான் என்ன வந்து ஃபர்ஸ்ட் கேக்குறீங்க.
தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சொல்லுங்க, இன்னைக்கு எந்த தீயை கொளுத்தி போட போறீங்க?
நீங்க கொளுத்துறது எல்லாமே தீ தான்.
தீ தான்.
இப்போ வந்து கில்லி படத்தோட ரீ ரிலீஸ் பயங்கரமான ஒரு கலெக்ஷன் இப்போ வரைக்கும் கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க.
ம்
படத்தை எக்கச்சக்கமா கலெக்ட் பண்ணிருச்சு. வந்த புதுசுல கூட அவளை கலெக்ட் பண்ணிச்சான்னு தெரியல, ஆனா இப்போ எக்கச்சக்கமா கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்னொரு சைடு பார்த்தா அடுத்து தலைவருடைய படங்கள் வந்து வேட்டையனும் தலைவர் ஒன் செவன்டி ஒன்னும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரீ ரிலீஸ்க்கே வந்து இவ்வளோ கலெக்ஷன் இருக்கே, இப்போ வந்து ரஜினியை வந்து பின்னாடி தள்ளி Vijay முன்னாடி வந்துட்டாரு, ஸோ அவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இது நீங்க இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆகணும். இப்போ நீங்க என்ன?
இல்லை இல்லை, அதாவது சூப்பர் ஸ்டார் இன்றைக்கு, நேற்று, நாளைக்கு எப்பவுமே ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. கில்லி வந்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க, இருபது கோடியோ இருபத்தி அஞ்சு கோடியோ வந்து வசூலாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பரபரப்பாக ஓடிடுச்சு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் வந்து வர்றது வந்து நல்ல விஷயம்தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ தேட்டரில் வேற படங்கள் இல்லை, அது ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம், நம்ம அதையும் நம்ம ஒத்துக்கணும்.
ம்
அப்போது ரிலீஸ் பண்ணி அது ஒரு ஒரு அது ஒரு வியாபாரம் தான். அதை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கி அதை பண்ணுறது அது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ நிறைய படங்கள் வந்து அப்படி பார்த்தோம்னா ரஜினி சார் படமே நிறைய படங்கள் ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு, அஜித் சார் படங்கள் ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு. அது வந்து இப்போ எம்ஜிஆர் சார் படங்கள் எப்போ உலகம் சுற்று வாலிபன் எப்போ வந்த படம் அதுவே வந்து ரீ ரிலீஸ் ஆகி வந்து தமிழ்நாடு முழுதும் போகலையா? இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம்தான். இருபது கோடி முப்பது கோடி வசூலானது வந்து நல்ல விஷயம், அதில் வந்து தப்பே கிடையாது. அதுக்காக வந்து அவர் படம் வந்து ரிலீஸ் ஆகி இவ்வளோ ஓடிடுச்சு அதனால அவர் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவரே வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் சொன்னார், அவர் சக்ஸஸ் மீட்டா ஆடியோ லான்ச் ஏதோ ஒன்று அவங்களா ஒன்று ஒன்று ஏற்படுத்திக்கிட்டு அவங்க சொன்னாங்கல்ல, அது ஒரே புரட்சி தலைவர் ஒருத்தர் தான், நடிகர் தலைவர் ஒருத்தர் தான், புரட்சி கலைஞர் ஒருத்தர் தான், உலக நாயகன் ஒருத்தர் தான், ஒரே சூப்பர் ஸ்டார் அவர் தான் சொல்லி அதுவும் அஞ்சாவது தான் சொல்லியிருப்பார், கடைசியாக தான் சொல்லியிருப்பார். அதனால வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ரஜினி சார் தான், மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் வந்து உடனே சொல்லுவீங்க அவர் இரநூறு கோடி தான் வாங்குறாரு, இவர் முந்நூறு கோடி போயிட்டாரு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. எந்த கோடியை வாங்கினாலும் தெருக்கோடியில் இருக்கிறவனுக்கு, இந்தியாவில் இருக்கிற ஒரு ஓரமாக தெருக்கோடியில் இருக்கிறவனுக்கு, ஹரியானால இருக்கிறவனுக்கு கூட ரஜினி சாரை தான் தெரியுமே தவிர இளைய தளபதியை தெரியாது. அப்போ நம்ம ஒத்துக்கணும், ரஜினி சார் தான் சூப்பர் ஸ்டார்னு ஒத்துக்கணும். இது இல்லைங்க, அதுதான் நான் சொல்ல வரேன்.
அவர் தான் இளைய தளபதியில இருந்து தளபதிக்கு போயிட்டாரே.
அதுவும் இன்னொருத்தருடைய பட்டம் தானே, அதுவும் வந்து நம்ம அரசியல்ல வந்து தளபதினு வந்து ஸ்டாலினுக்கு வச்ச பட்டம் தானே. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அதை வந்து ஒத்துக்கணும். இப்ப இளையராஜா சாரும் வைரமுத்து சாரும் அதை ஒத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லாம போயிடும். அதே மாதிரி இவரும் ஒத்துக்கிட்டு போயிடணும். ஆனா ஒத்துக்க மாட்டேங்காரு விஜய் சார். அதுக்கப்புறம் இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, நாங்க அப்பா வாட்சை போடலையா, அப்பா சட்டையை பா போட்டு பார்க்கலையா, எங்களுக்கும் அந்த ஆசை இருக்குல்ல, அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, அப்ப சூப்பர் ஸ்டார் உங்களுக்கு வேணும்னு தானே சொல்ல வரீங்க, புரியுதுங்களா? அதை ஒத்துட்டு போயிடணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு நெத்தி அடி அடிச்சுட்டு போயிடணும். ஏங்க சூப்பர் ஸ்டார் அவர் தாங்க, நான் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடணுங்க. ஏங்க நான் இதே விஜய் சாரை நான் பிரசாத்துல பார்த்திருக்கேன். அவர் அஞ்சாவது படமோ ஆறாவது படமோ விஷ்ணுக்கு வந்து பூஜைக்கு வந்து ரஜினி சாருக்காக வெயிட்டிங்க. நான் என் கண்ணால பாக்குறேன். நான் ஒன்பது ஒன்பதரை மணிக்கு வரணுங்க.
பட் அதானே வளர்ச்சிங்கிறது சார்.
இவர் ரஜினி சார் வேற ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல வித் மேக்கப் காஸ்டியூமோட வர்றாருங்க. இவர் விஜய் சார் கையை கட்டிட்டு வெளியில ஓடி வந்து நிக்கிறாருங்க. கார் கதவை திறந்து விடுறாருங்க. நான் ரெண்டு கண்ணால பார்த்தேங்க. நானு
ஆமா சார், அதுதான் அதுதான் நாங்களும் சொல்றோம், அதுதானே வளர்ச்சி. அப்ப அவரு அவருமே அத்தனை வருஷம்
நான் வளர்ச்சி நான் நான் சொல்றேன் வளர்ச்சி ஓகே, உங்க சீனியர்ல அவரு, அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தாச்சுல, அப்புறம் எதுக்கு நீங்க அதுல போய் நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்க? சூப்பர் ஸ்டார்னு ஒரு பட்டத்தை கொடுத்துட்டீங்க. அப்ப நீங்க வர்றீங்க, கார் கதவை திறந்து விடுறீங்க, பூஜை எப்ப கையை கட்டி நிக்கிறீங்க. வளர்ச்சி அதெல்லாம் நான் ஒத்துக்குவோம். விஜய் சார் அபரிவிதமான வளர்ச்சி, அதெல்லாம் நான் மாற்றுக்கிறதே கிடையாது. உடனே நீங்க சொல்லுவீங்க உங்களுக்கும் விஜய் சாருக்கும் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு. எனக்கும் அவருக்கு என்ன வாக்கியா வரப்பு தவறாரா இல்ல மாமா மச்சான் தகராறா? கிடையாது. நீ நாங்களும் சினிமால இருக்கோம், நீங்களும் சினிமால இருக்கோம். நீ உங்க சீனியர் அவரு, அவருன்னு அந்த சூப்பர் ஸ்டார் அவருக்கு கொடுத்தாச்சு, விட்டு தொலைங்கல. அதை விட்டுக்கிட்டு அது ஒரு ரசிகர்கள் அவருக்கு பிடிச்சிக்கிட்டு, அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. எங்க இருந்து தான் எப்படி தான் வர்றாங்களோ தெரியல. இது வந்து ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவங்க வந்து சோசியல் மீடியாவை வச்சுக்கிட்டு அவங்கள ராங் கைட் பண்ணாதீங்க. ஸ்ட்ரெயிட்டா நீங்க வந்து நல்ல வழியில பயன்படுத்துங்க. இப்ப எங்களை வந்து விஜயகாந்த் எப்படி நல்ல வழியில பயன்படுத்தினாரோ அதே மாதிரி உங்க ரசிகர்கள் நல்ல வழியில பயன்படுத்துங்க.
சும்மா இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் சூப்பர் ஸ்டார் பட்டம் பிடிச்சிட்டு தொங்கிட்டு கிடக்காதீங்க.
இல்ல, நல்ல வழியில பயன்படுத்துங்கன்னா அவர் இப்ப எந்த வழியில பயன்படுத்துறாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏங்க, அவர் வந்து அவர் படத்தை ஓட்டுறதுக்கு மட்டும்தாங்க ரசிகர்களை பயன்படுத்துறாரு. இப்ப அரசியலுக்கு வர போறீங்களா, அரசியலுக்கு வந்து உங்க ரசிகர்களை வந்து நல்ல வழியில பயன்படுத்துங்க, அவ்வளவுதான்.
இப்போ ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு இப்போ அரசியல் அவர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அவருடைய செல்வாக்கு வந்து மக்கள் மத்தியில அதிகரிச்சுட்டே தான் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து கண்டிப்பா எதிர்கட்சியா உட்காருவாரு, முப்பத்தி ஒண்ணுல நாங்க தான் ஆளுங்கட்சி, சிஎம் விஜய் தான் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு எனக்கு தெ நீங்க வந்துட்டு இது இதை பத்தி நம்மளே வந்து நிறைய டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். பட் ஆனா இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க
இருபத்தி ஆறுல விஜய சார் எதிர்கட்சி தலைவரா வந்தாருன்னா இந்த மீசையை நான் எடுக்கிறேன்.
சார். இதே
இதான் நான் வந்து லியோ ஜெயிலர்ல சொன்னேன். நானு இப்ப நான் சொல்றேங்க, இருபத்தி ஆறுல அவர் எதிர்கட்சி தலைவரா வந்துட்டார்னா நான் இந்த மீசைய சத்தியமா எடுக்கிறேன். சாதாரண விஷயமா இந்த அரசியல்ங்கிறது? கட்சி ஆரம்பிச்ச உடனே நீங்க எதிர்கட்சி தலைவரா வந்துருக்க முடியுமா? ஏங்க, படிப்படியா தாங்க வர முடியும். ஏன் அது வந்து திமுக நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சாங்க. எப்போங்க அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சாங்க? அறுபத்தி ஏழுல பிடிச்சாங்க. அண்ணா திமுக எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சாருங்க எம்ஜிஆர். அவர் ஆட்சியை பிடிக்கிறதுக்கே அஞ்சு வருஷம் ஆச்சு. எழுபத்தி ஏழு ஜூன் முப்பதாம் தேதி ஆட்சியை பிடிச்சாருங்க. எம்ஜிஆர் அவர்களை விட திரு விஜய் வந்து சினிமாவில வந்து சக்கரவர்த்தி கிடையாதுங்க. புரியுதுங்களா? இல்ல, படிப்படியா தான் வரும்.
இல்ல, விஜயகாந்த் விஜயகாந்த் சாருமே வந்துட்டு கட்சி ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்சு
ஏங்க நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க, நான் நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. ஒன்னாம் கிளாஸ் படிச்சாதாங்க பத்தாம் கிளாஸ் வர முடியும். பத்தாம் கிளாஸ் படிச்சாதான் பன்னெண்டாம் கிளாஸ் வர முடியும். பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சு படிச்சு முடிச்சாதான் டிகிரி வர முடியும். ஒன்னாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நீங்க டிகிரி படிக்க முடியும்னு சொன்னீங்கன்னா எப்படி முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது.
விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு தேமுதிக ஆரம்பிச்சு எதிர்கட்சியா முதல்ல போய் உட்கார்ந்தாரு. அப்போ திமுக வந்துட்டு இருக்கிறதுலே பெரிய கட்சியா தானே அவங்க அவங்கள வந்து
இல்ல, எடுத்த உடனே உட்காரலைங்க. எடுத்த உடனே எதிர்கட்சி தலைவராக அவர் உட்காரல. ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான்.
ஆமா,
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். புரியுதுங்களா? அவரே வந்து ஃபவுண்டேஷன் போட்டு ஃபண்டமெண்டல் போட்டு, இன்னும் சொல்ல போனோம்னா நடிகர்களிலே அதிகமா கிராம பகுதியில ரசிகர் மண்டல வச்சு உதவிகள் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா கேப்டன் தான். ஏன்னா அவரே வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு பதினொன்னுல தான் அவர் எதிர்கட்சி தலைவரானார். வந்த கட்சி ஆரம்பிச்ச உடனே அவர் ஆகலை. புரியுதுங்களா? நீங்க அதை வந்து நான் உங்களுக்கு தான் இப்பவும் சொல்றேன், கம்பாரிசன் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு நடிகரோட இன்னொரு நடிகரையும், ஒரு அரசியல்வாதியோட இன்னொரு அரசியல்வாதியோ, ஒரு வியாபாரியோட இன்னொரு வியாபாரியையோ கம்பாரிசன் பண்ணாதீங்க.
அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்றேன். நீங்களும் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கம்பேரிசன் தானே பண்ணிட்டு இருந்தீங்க.
என்ன எம்ஜிஆர் இவரையும் கம்பேரிசன் பண்ணாங்க?
ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன். அது அது நாள்ல மாறல, ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கு அது மாறல. நம்ம எப்படி வந்து அதை சொல்ல முடியும்? இந்த எலெக்ஷன் விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு எம்பி சீட்டுக்கு தான் எம்எல்ஏ சீட்டுக்கு தான் நின்னாரு.
எம்எல்ஏ
அதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் ரெண்டாவது எலெக்ஷன்ல தான் வந்து எதிர்கட்சியா நிக்கிறார். இப்போ இந்த ஜென்ரேஷன்ல அது மாறலாம் இல்லையா? இவர் வரக்கூடிய இந்த தேர்தலையே கூட நடக்கலாம் இல்லையா? ஆரம்பிச்சிட்டாரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
இல்ல இல்ல ஜெனரேஷன்ல மாறலாம் சொல்றீங்க, கரெக்டு. ஜெனரேஷன்ல வந்து நியூ ஓட்டர்ஸ் எவ்வளவு பேர் இருக்கான்? நியூ ஓட்டர்ஸ் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் இருந்தா மாறும். உங்களுக்கு ஆல்ரெடி ஓட்டு போட்டவன் தானே நிறைய இருக்கான். அவன் வந்து ஓட்டு போடணும்ல, அவன் ஆல்ரெடி மைண்ட் செட் ஆகி இருக்கானே. இந்த சின்னத்துக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்கு, இந்த சின்னத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கு, இந்த சின்னத்துக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் மைண்ட் செட் இருக்கு அவங்களுக்கு. அவனை போய் நீங்க எப்படி மாத்த முடியும்? நீங்க யங் ஜெனரேஷனை வந்து மா மாத்த முடியாது. ஏன்னா அவன் ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ், அவன் வர்றவன் கண்மூடித்தனமா போடுவான். நீ அது எத்தனை பர்சன்ட் இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சியை பிடிக்கணும்னா அபோவ் தேர்ட்டி பர்சன்ட் வேணுங்க. நீங்க நியூ ஓட்டர்ஸ் எத்தனை பர்சன்ட் வந்துட போறான்? ஆறு பர்சன்ட், நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் வந்துருவான்.
நான் நியூ ஓட்டர்ஸ் நியூ ஓட்டர்ஸ் பத்தி மட்டும் பேசல, ஏற்கனவே இருக்கிற ஓட்டர்ஸ் வந்துட்டு ஒருவேளை மாத்தி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு மாறினாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா?
அத்தைக்கு மீச முளைச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கு உங்களுடைய வாதம், புரியுதுங்களா? அத்தைக்கு மீச முளைக்குமா?
இப்ப இருக்க ஜெனரேஷன்ல முளைக்கும், இப்ப இருக்க ஜெனரேஷன்ல கண்டிப்பா முளைக்கும்,
அதெல்லாம் முளைக்காது. நம்ம தான் வைக்கணும், நம்ம தான் வைக்கணும், முளைக்காது. இது அத்தைக்கு மீச முளைச்சாங்கிற மாதிரி தான் உங்க வாதம் இருக்கு, புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சு அது வாய்ப்புகள் கம்மி.
கண்டிப்பா வரமாட்டாரு அப்படிங்கிறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வர மாட்டாருங்க. நான் தான் சொல்லிட்டேன், மீசை எடுக்கிறேன்ட்டு. நான் ஏற்கனவே நான் சொல்லி, நான் லியோ ஜெயிலர் காம்படிஷன்ல நான் ஏற்கனவே சொன்னேன் மீசை எடுக்கிறேன்னா, அதே இதை இப்போ உங்க சேனல்ல நான் சொல்றேன், தமிழ்நாடு டைம்ஸ்ல சொல்றேன். நான் கட்சி ஆரம்பிச்சு அவர் எதிர்கட்சி தலைவராக வர முடியாதுங்க. என்ன நீங்க என்ன பேசுறீங்க? நீ எதிர்கட்சி தலைவர்னா நான் சாதாரண விஷயமா? அவன் வாங்குற இதுல இருந்து கூடுதல் சட்டமன்றத்து அந்த அளவுக்கு நீங்க முதல்ல வந்து உங்களுடைய கேண்டிடேட்டை காட்டுங்க, உங்களுடைய கொள்கையை காட்டுங்க, நீங்க மக்கள் மத்தியில வந்து ரீச் ஆகிறத காட்டுங்க. இப்போ அன்னைக்கு கில்லி ரீ ரிலீஸ் பண்ணிட்டு அந்த ப்ரொடியூசர் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் போய் நீங்க வருஷத்துக்கு ஒரு படமாவது கொடுங்கன்னு சொல்றாரு. சரி நான் கொடுக்குறேன்னு வேற சொல்லியிருக்கிறாருன்னு சொல்றாங்க.
ம்
அப்புறம் நீங்க முதல்ல உங்க ஸ்டாண்ட்லயே கரெக்டா இல்லையே.
அவருடைய ஆறுதலுக்கு அவர் வந்து சரி அப்போதைக்கு ஓகே இந்த சுச்சுவேஷனை வளர்க்க வேண்டாம் ஓகே அப்படின்னு சொல்றதுக்காக அதை சொல்லி இருந்திருக்கலாம் அவருடைய ஆறுதலுக்காக.
ஆமா, அது கரெக்டு. எல்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க. வாங்க நீங்க உள்ள வந்து பாருங்க, அப்ப தெரியும் அதோட கஷ்டம் நஷ்டம்லாம்.
அதுல அந்த ரிஸ்க் எல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரியாமலா உள்ள வந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
தெரிஞ்சுதான் வருவாங்க. ஆழம் இருக்குன்னு தெரிஞ்சுதான் உள்ள விடுவாங்க. காலு எட்டு அடி இருக்குன்னு சொல்லி உள்ள விடுவாங்க, எண்பது அடி இருக்கும். வந்தா தானே தெரியும்.
சார் வந்து ப்ரூவ் பண்ணா நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கறத நீங்க சொல்லிட்டீங்க, அதான் சொல்றேன்.
ஏங்க நான் சொல்லிட்டாங்க ப்ரூஃப். ஏங்க சாதாரண விஷயம் கிடையாதுங்க அரசியல். நீங்க வந்து சினிமாவில் வந்து நம்ம வந்து பத்து பேர் அடிக்கலாம், நூற்றம்பது லியோவில் வந்து லாஸ்ட்ல முந்நூறு பேர் அடிக்கலாம். அரசியலில் வந்து மூணு மூணு அரசியல் தலைவரே அடிக்க முடியாதுங்க. என்னங்க நீங்க பேசுறீங்க? நீங்க நாங்கள் அரசியலில் பதினெட்டு வருஷமா தலைவர் கூட அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாதா? ஒரு நீங்க முதல்ல பத்திரிக்கைக்காரங்களை சந்திச்சே நீங்க வந்து உங்களால வந்து பதில் சொல்ல முடியாத, அப்புறம் எப்படி நீங்க வந்து எதிர்கட்சி தலைவராக வர முடியும்? நீங்க
அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் தானே சார் இப்போ போயிட்டு இருக்கு. அவர் அதுக்கெல்லாமே சேர்த்து தானே ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு.
காலம்
முன்னாடிலாம் வெளியில வந்து யாரையுமே பார்க்க கூட மாட்டார். ஆனா இப்போ வந்து வெளியில வராரு, நிறைய பேரை மீட் பண்றாரு, நிறைய நிவாரண உதவிகள் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா அவரை வந்து க்ரூம் பண்ணிக்கிட்டே தானே இருக்கிறாரு அவரு.
ஆமாம் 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 அது வந்து அரசியலுக்கு வர்றதுனால அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இல்லைன்னா அவர் வந்திருப்பாரா, வெளியில வந்திருப்பாரா, பார்த்துருப்பாரா, பேசியிருப்பாரா? அவர்கிட்ட போய் போட்டோ எடுக்கிறதே கஷ்டமான விஷயம், புரியுதுங்களா? அதுக்குன்னு நீங்கள் ஒதுக்கணும். நீங்கள் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளை ஒதுக்கணும். நீங்கள் உங்கள் ரசிகர்களுக்கு இப்போ ஃபோட்டோ எடுக்கணும். ஏங்க அதெல்லாம் வந்து இருக்குங்க அரசியல், அதெல்லாம் இருக்கு.
ரசிகர்களோட போட்டோ எடுத்துட்டா போதும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை இல்லை போதும்னு நினைக்கல. ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அவன் அங்கே ஊரில் போய் வேலை செய்வான். நீங்கள் வந்தவனே பார்க்க மாட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி நீங்கள் அதெல்லாம் வந்து வேலை செய்வாங்க?
சார் நான் என்ன கேட்கிறேன்னா, ரசிகர்களோட போட்டோ எடுத்து நீங்க வேலை பார்ப்பாங்க, உள்ள போய் வெளியில போயிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி போட்டோ எடுத்தவங்க நிறைய பேர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லையே.
நீங்க ரஜினி சாரை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் டைரக்டாவே சொல்றேன்.
இல்லை, அது அவர் சொல்லிட்டாரா, என்னுடைய ஏஜ், என்னுடைய ஹெல்த் இஷ்யூ, அதனால
இல்ல, பட் அதுக்காக நீங்க சொன்ன பாயிண்ட்காக நான் சொல்றேன். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு முன்னாடி அவருமே வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காரு.
இல்லை ரஜினி சார் இல்லை ரஜினி சார் வந்திருக்கணும்.
எல்லாரையும் கூப்பிட்டு போட்டோ எடுக்கிறதுல இருந்து.
அதாவது அவர் நைன்டி சிக்ஸில் வந்திருக்கணும். அது வந்து அவருடைய ஆப்டான டைம். தொண்ணூற்றி ஆறில் அவர் இறங்கி இருக்கணும். அதுதான் நான் சொல்கிறேன், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து சினிமாவிலையும் இருக்கணும், அரசியலில் இருக்கணும்னு நினைக்கவே கூடாது. இப்போ விஜய் சார் அப்படி தான். நான் வந்து இப்போ வந்து திரும்ப வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கலாமா, அதெல்லாம் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இறங்கிடணும். ஆனால் இறங்குன உடனே அது கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்காது. அது வந்து நீங்கள்
சரி, நம்ம கிடைக்குமா கிடைக்காத விவாதம் போச்சுன்னா போயிட்டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எங்கே போகிறீங்க, நான் எங்கே போகிறேன், அடுத்த நீங்கள் நான் அதை இதே இதில் என்னை இன்டர்வியூவில் கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்குறீங்க, நானும் பேசுகிறேன்.
டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா
ஏன் நீங்கள் சொன்னீங்களா எதிர்கட்சி தலைவராக உட்காந்துட்டாரா, நானும் உங்களை கேள்வி கேட்பேன்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ரைட்.
இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அஜித் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து அவர் ஒரு பக்கம் தனியா சொல்லிட்டு இருக்கிறாரு. அஜித் ஆனா அஜித்தோடைய திரைப்படங்கள் வர்றதுக்கே நம்ம ரொம்ப வெயிட் பண்ண வேண்டியது இருக்கிற நிலைமையில வந்துட்டு அரசியலுக்குள்ள வருவாரா?
இல்லை, அஜித் சார் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏடிஎம்கே கலர் தான் அவர். அம்மா அனுதாபி அவர். அது நிறைய பார்த்துருக்கோம். அவருடைய மேரேஜுக்கெல்லாம் அம்மா வந்தாங்க. எப்போவுமே அப்போவே வந்து சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், வந்து அஜித் சாரை வந்து அம்மா வந்து நம்ம கட்சியில் வந்துருங்கன்னு சொல்லி கூப்பிட்டதாகலாம் சொல்லுவாங்க.
ம்
அதனால் அவர் ஜெயக்குமார் சார் சொல்லியிருப்பார், அஜித் சார் வந்து அரசியலுக்கு வந்தால் ஏடிஎம்கேக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குமுன்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஜெயக்குமார் சார் தானே அவங்க வந்து அவங்களுடைய ப்ரொபகண்டா ஏடிஎம்கேவோட ப்ரெஸ்லாம் மீட்லாம் அவர் தானே வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ வந்து அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம். அது வந்து ஓட்டு போடுற யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அதில் வந்து நீங்கள் கூட வரலாம், நான் கூட வரலாம். அவருடைய ஆசையை அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால வந்து அஜித் சார் படமே நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால அவர் அரசியலுக்கு வரணும். காலத்தின் கட்டாயம் எழுதியிருந்து அரசியலுக்கு அஜித் சார் வந்தால் கூட வந்து வந்து நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்க இஷ்டம். காலத்தின் கட்டாயம் வந்த மாதிரி இருக்குன்னா அவர் கூட வரலாம்.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து கமல் சார் வருவார்னு எதிர்பார்த்தோமா?
ம்
ரஜினி சார் தான் வருவார் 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 நம்ம பேசிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா மக்கள் நீதி மய்யம் சொல்லி டார்ச் லைட்டை எடுத்துட்டு வந்துட்டு டார்ச் லைட்டை தூக்கி அடிச்சு வாரிசு அரசியல் தேவையான்னு சொல்லி இன்னைக்கு ஒரு சீட்டு இப்போ புறவாசல் வழியாக போகிற ஒரு எம்பி சீட்டுக்கு போய் நின்றுக்கிட்டு வாரிசு அரசியலோட கை கோத்துக்கிட்டு என்ன, அதே மாதிரி தான் அரசியல்ல வந்து நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது.
Okay sir. Code திரைப்படத்தோட அந்த சாங் ரிலீஸ் ஆனதுல இருந்து பிரசாந்த், ஆக்டர் பிரசாந்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டே இருக்காங்க. முன்ன மாதிரி பயங்கரமா இருக்காரு, நல்லா ஸ்மார்ட் ஆயிட்டாரு அப்படி இப்படின்னு. இப்போ இந்த மூவி Vijay அவர்கள் வந்துட்டு இந்த படத்துக்கு அப்புறம் நான் நடிக்க மாட்டேன், அரசியலுக்குள்ள போறேன் அப்படின்னு, இதுக்கப்புறம் திரைப்படங்கள் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம், அஜித்துடைய திரைப்படங்கள் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் ஆகுது அப்படின்னு ஒரு பெரிய கேப் இருக்கு. ஸோ இப்போ இந்த கேப்பை ஃபில் பண்ணதுக்கு மறுபடியும் அந்த டாப் ஸ்டார் அப்படிங்கிற பொசிஷனுக்கு வந்து பிரசாந்த் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி வரணும் அப்படின்னா அவர் என்ன விஷயங்கள்லாம் மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை சினிமாவை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து பெரிய ஆளாக வரலாம். இன்னைக்கு சின்ன கேரக்டரில் பண்ணுறவன் நாளைக்கு பெரிய ஆர்டிஸ்டாக வரலாம்.
ம்
நேற்று பெரிய கேரக்டர் பண்ணி ஹீரோ பண்ணவன் வந்து அமைதியாக இருந்து கொஞ்ச நாள் பட வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவன் கடைசி நேரத்தில் வில்லனாக கூட வரலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்கள் வெள்ளிக்கிழமை ஹீரோம்பாங்க அவரை. வாரத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகும் ஒரு படம்.
ம்
வருஷத்துக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவிலே அதிக படங்கள் நடித்த ஹீரோ வந்து எனக்கு தெரிஞ்சு மூணு பேர் தான். ஒன்று மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், இன்னொன்று வந்து கேப்டன் விஜயகாந்த், இன்னொன்று வந்து உதிர்பூக்கள் விஜயன். இந்த மூணு பேர் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பதினெட்டு படம், பத்தொம்போது படம், இருபது படம்லாம் நடித்த ஹீரோஸ். ஜெய்சங்கர் வந்து அவ்வளோ பெரிய ஹீரோ, என்ன வாரத்துக்கு ஒரு படம் வந்து அவருக்கு வந்துட்டு ரிலீஸ் ஆகும். அப்படிப்பட்ட ஹீரோவே இடையில ஒன்றும் இல்லாமல் இருந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா முரட்டுக்காளைன்னு ஒரு படத்தில் வில்லனா நடிச்சு அதுக்கு அப்புறம் வர்ற படங்களில் எல்லாமே அவர் வில்லனாவே நடிச்சார். புரியுதுங்களா? அது சினிமா யாரை எந்த நேரத்தில் கை தூக்கி விடுங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து டாப் ஸ்டார் வந்து பிரசாந்த் சார் வந்து கொஞ்சம் காலம் வந்து ஒதுங்கி இருந்தார். இப்போ அந்த படத்தில் வந்தார். இப்போ நானே வந்து பார்த்தேன், ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த சாங்கை பார்த்தேன். பிரசாந்த் சார் ரொம்ப நல்லா ஆடியிருக்காரு. ரொம்ப வந்து கிரேஸியாக இருக்குது. அந்த அந்த என்ன கிரேஸ் அப்படிம்பாங்க அந்த டான்ஸில்.
ம் ம்
அது வந்து அவர்கிட்ட இன்னும் அந்த இருக்குது, அந்த கிரேஸ் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய கருத்து, இளைய தளபதி விஜய் சாரை விட பிரசாந்த் சார் இன்னும் நல்லா க்யூட்டாக ஆடி இருக்கிறார். புரியுதுங்களா? அதனால வந்து பிரசாந்த் சார் வந்து திரும்பவும் வரலாம். அது வந்து நம்ம வந்து வர முடியாது வரக்கூடாதுலாம் சொல்ல முடியாது. சினிமாவில் ஒரு நிமிஷத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் வந்து அது அவருக்கு வந்து திரும்பவும் ஒரு வாய்ப்புகள் வந்து வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம சொல்ல முடியாது.
Okay sir. Shanmuga Pandian அவர்களுடைய படைத்தலைவன் திரைப்படம் எப்படி இருக்கு? சினிமாவில் கேப்டன் இடத்த அவர் பிடிப்பாரா?
இதுதான் நீங்கள் போன கொஸ்டினுக்கு பதில் தான் இது. அது சினிமாவில் ஒரு நிமிஷத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
என்ன வேணாலும் நடக்கலாம்.
படைத்தலைவன் ஆல்மோஸ்ட் படம் வந்து முடிஞ்சிச்சு, ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு ஒரு வாரம் மட்டும் ஏதோ ஷூட்டிங் இருக்குன்னாங்க.
என்னைய பொறுத்த வரைக்கும் நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த கதை களம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அது ஸ்ட்ராங்காக இருக்கு.
ம் ம்
ஏன்னா கதையை நம்ம வந்து சொல்லக்கூடாது, கேள்வி அந்த கதையை கேட்டதில் வந்து நமக்கு வந்து கதை வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நிச்சயமாக வந்து படைத்தலைவன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த சக்ஸஸ் மூவி தான், அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. அவர் பிரபு சார் பையன் ஒரு படம் நடித்தார், என்ன படம் அது? விக்ரம் பிரபு சார் ஃபஸ்ட்டு படம் கும்கி. கும்கி அந்த யானையோட நடித்தார் விக்ரம் பிரபு சார்.
அதுக்கு முன்னாடி ஒரு படம். ஆமாம்.
அது அது வந்து வேற ஒரு கதைக்களம், இது வந்து முற்றிலும் மாறுப யானையோட முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதைக்களம்.
ஓகே
ஸோ வந்து இது நிச்சயமாக வந்து எல்லாருமே ரசிப்பாங்க. அதில் வந்து படைத்தலைவன் வந்து சக்ஸஸ் ஆகும். அதில் வந்து அவருக்கு டைட்டிலே வந்துடும். சண்முக பாண்டியன் வந்து அதுக்கு முன்னாடி படைத்தலைவன் சண்முக பாண்டியன் வர கூட வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே
ஆமாம், அதே மாதிரி வந்து கேப்டனோட இடத்தை நிரப்புவாராங்கிறது நான் வந்து ஒரு நிமிஷத்தில் என்ன வேணாலும் நடக்கும், அது நம்ம சொல்கிறது தான். அது வந்து நம்ம கண்டிப்பாக கேப்டன் அவர்கள் எப்படி ஒரு ஒரு ரெண்டு அவர் தம்பி சண்முக பாண்டியனே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறார், எங்கள் அப்பா வந்து எப்படி வந்து அரசியல்லையும் சினிமாவில் இருந்தாரோ அதே மாதிரி வந்து அரசியலில் ஒரு பையனையும் சினிமாவில் என்னையும் வந்து எங்கள் அப்பா விட்டுட்டாரு அப்படின்னு அவர் ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருக்கிறாரு. அதனால நிச்சயமாக வந்து அந்த இடத்தை நிரப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே. அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜய் பிரபாகரன் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் எடுத்த ஸ்டாண்டை வந்து அவர் எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஆஹ் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்புக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த அனுதாபங்கள் வந்து இன்னுமே தேமுதிகக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அடுத்த கட்டமா தேமுதிக என்ன மாதிரியான வளர்ச்சி நோக்கி இருக்க போகுது?
இல்லை, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுடைய கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கும் வந்து நிறைய பேர் வர்றாங்க, பார்க்குறாங்க, சாப்பிட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு லாஸ்ட் வீக்கில் கூட என்ன லிங்காயின் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என்னமோ ஒன்று ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க, உலக சாதனை ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ம்
என்னன்னா இந்த மாதிரி நினைவிடத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகிறவங்க இன்னைக்கு வந்து எனக்கு அந்த அந்த அவங்க சொன்னது என்னன்னா, உலகத்திலே வந்து நூற்றி இருபத்தஞ்சு நாளுக்கு மேலேயும் வந்து ஒரு நினைவிடத்துக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது வந்து இங்கே தான் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் அவங்க அந்த அவார்டு கொடுத்தாங்க, அந்த இது அவார்டு கொடுத்தாங்க.
ஆமா, லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க.
ஸோ வந்து அப்போது ஒரு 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 தலைவரை இன்னும் வந்து அவங்க வந்து மதிக்கிறாங்க, நேசிக்கிறாங்க, இன்னும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசத்துல அந்த நினைவிடத்துக்கு வருவாங்க, போயிடுவாங்க. பட் இவருக்கு வந்து இன்னும் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்காங்க, ரெகுலராக சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க.
ம்
அதுதான் பெரிய விஷயம். இன்னைக்கு தானத்திலே சிறந்தது அன்னதானம். அது கொடுக்கறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா எத்தனை பேர் வர்றாங்கங்கிறது நமக்கு தெரியாது.
கரெக்ட்.
வந்து சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வந்துடுவாங்க. அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கணும், அதுக்கு ஃபண்ட்ஸ் வேணும். அதை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விஜயகாந்த் அப்படின்னா சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க சினிமாவில்.
இன்னைக்கு அதை வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார் அவர்.
கண்டிப்பா.
நம்ம இடத்துக்கு வரோம், சாப்பிட்டுட்டு போனோம், பசியோட யாரும் போகக்கூடாது. அப்போ அதை அவங்க செய்கிறாங்கல்ல, அவங்க சந்ததிகளும் சரி, அவங்களுடைய மனைவியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆகட்டும், அதை செய்கிறாங்கல்ல, அது செலவாகுதுல்ல, அந்த செலவை பற்றி அவங்க கவலைப்படலைல்ல. ஸோ அப்போ நீங்க இது போதுங்க, ஒருத்தனை வாழ வைக்கிறதுக்கு இது போதும். நீங்க வந்து ஒருத்தன் பசியோட வாரானா அவனுக்கு தேவை வந்து அந்த நேரத்துல என்னது? பணம் கிடையாது, பதவி கிடையாது, தங்கம் தேவையில்லை, வாட்சி தேவையில்லை, மோதிரம் தேவையில்லை, அவனுக்கு தேவை சாப்பாடு. அப்ப அந்த சாப்பாடை கொடுக்குறீங்கள, அந்த சாப்பாடு அவங்கள வாழ வைக்கும். அதனால நிச்சயமாக அரசியல்ல இது நீங்க உடனே சொல்லிடுவீங்க, அப்ப அது வந்து சாப்பாடு அரசியலான்னு கேட்பீங்க. நம்ம முன்னோர்கள் அதை நம்ம சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நீங்க தானத்திலே சிறந்தது அன்னதானம். இன்னைக்கு இன்னைக்கும் அந்த அனுதாபம் இருக்குது. நம்ம வந்து நான் நேரடியாக அதை பார்த்துருக்கிறேன். நிறைய வில்லேஜுகளை நம்ம இப்போ நம்ம பிரச்சாரத்துக்கு நான் போகும்போது, விருதுநகருக்கு போகும்போது அவரோட தான் நான் கூட போனேன். சின்ன தம்பி சண்முக பாண்டியனோட தான் நான் கூட போனேன். லேடிஸ்லாம் அவரை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க, புரியுதுங்களா? அப்போ வந்து இன்னும் அந்த அனுதாபம் இருக்கு. அந்த அனுதாபம் ஓட்டா வருது, அது மாற்றுக்கிறதே கிடையாது, அது ஓட்டாவும் வருது. ஸோ நிச்சயமாக வந்து வாக்கு சதவீதம் கூட தான் செய்யும், அது குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே
நிச்சயமாக ஃபியூச்சரும் நல்லா தான் இருக்கும். எப்படி விருத்தாச்சலத்துல கேப்டன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு வாங்கினாரு. பதிமூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு வித்தியாசத்துல ஒரே ஒரு சட்டமன்ற தலைவரா, சட்டமன்ற உறுப்பினரா உள்ள போறாரு விருத்தாச்சலத்துல. கோட்டைன்னாங்க, பாமகவோட கோட்டைன்னாங்க. மாம்பழத்தை கசக்கி கோட்டையை எடுத்து தூர தூக்கி போட்டு அங்க போய் நின்று ஜெயிச்சாரு. அவங்களுடைய கோட்டைன்னாரு, அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பாமகவோட கோட்டைன்னு. அந்த மாம்பழத்தையே நசுக்கி தூர போட்டு வந்து அங்க வந்து எம்எல்ஏ வந்தார் விருத்தாச்சலத்துல, புரியுதுங்களா? அதே மாதிரி விருதுநகர்ல ஒரு விஜய பிரபாகரன் நிச்சயமா ஜெயிச்சு பார்லிமெண்டத்துக்கு போவார்.
okay
V for victory, V for Vijayakanth, V for Vijaya Prabhakaran, V for Virudhachalam, V for Virudhunagar.
okay sir. So நீங்கள் சொன்ன மாதிரி வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் வந்துட்டு நீங்கள் அந்த நினைவிடத்திற்கு வரக்கூடிய மக்களை பற்றி பேசிட்டு இருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக விஜய் டிவி பாலா அவர்கள் வந்து அவர் வின் பண்ண அவார்டு எடுத்துட்டு வந்து அவருடைய சமாதி முன்னாடி வச்சு ப்ரே பண்ணிட்டு போயிருந்தாரு. அது எப்படி இருந்தது அந்த நிகழ்வு?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு உதாரணம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து எல்லாருமே உதவி செய்யணும் அப்படிங்கிறத அவர் வந்து எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருப்பாங்க.
நிறைய பேர் வந்து குருன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. பட் கேப்டன் அவர்கள் உதவி செய்யுங்கிறத கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறார். அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. ஏன்னா இதை வந்து திரு பார்த்திபன் அவர்கள் கூட வந்து ஒரு மேடையில் சொல்லியிருக்கிறார், விஜயகாந்த் அப்படின்னா உதவி செய்யணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது. அதைத்தான் வந்து இவர் வந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், கேபிஒய் பாலாவாகட்டும், அவங்க வந்து அதான் இவர் கேபிஒய் பாலாவே சொல்லியிருக்காரு, அவர் வந்து கடல், நான் அந்த அளவுக்கு செய்யட்டாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன்னு. அன்னைக்கு அந்த அவார்டை வச்சு கும்பிடுற அன்னைக்கு கூட ஒரு அங்கே வந்து அம்மா, ஒரு அம்மா என் பிள்ளைக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னா கேபிஒய் பாலா அவன் கையில் இருந்த அம்ப பணம் எவ்வளோன்னு தெரியாது, எடுத்து கொடுத்தனா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா இருந்திருக்கு அதில். அப்போது இன்றைக்கு கேப்டன் அவர்கள் எல்லாருடைய மனசுலையும் ஊடுருவி விட்டார், உதவி செய்யணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ வந்து உண்மையிலே வந்து அதை வந்து ஹேண்ட்ஸ்அப் பாலா. ஏன்னா கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் வந்துட்டு நிறைய செய்யலாம். ஆனால் இந்த தம்பி பாலா தம்பி வந்து எனக்கு தெரிஞ்சு, நானே பாலா அவர்களை வந்து நிகழ்ச்சிக்கெல்லாம் கூட்டு போயிருக்கிறேன். முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபா தான் சம்பளம் கொடுப்போம். பட் இன்னைக்கு நிறையா வாங்கலாம், அது இன்னைக்கு எவ்வளோ வாங்குறான்னு நமக்கு தெரியாது. பட் அந்த சம்பளம் வாங்குறவர் வந்து இந்த அளவுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, இந்த மாதிரி செய்கிறாரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுல்ல, பெரிய விஷயம் தானே.
கண்டிப்பா.
அதுக்கு ஒரு மனசு வரணும்ல.
ஓகே சார், இன்னைக்கு நேர்காணல கலந்துக்கிட்டு வழக்கம் போல நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நிவேதிதா. தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு மீண்டும் ஒரு அக்கேஷனில் உங்களை சந்திக்கிறேன். நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் உங்கள் நடிகர் meesai rajendran. நன்றி, வணக்கம்.